கேவலமா இல்ல அது எதிர்க்கிற கட்சியோட கூட்டணி அது ஆதரிக்கிற வச்சுவன் கூட்டணி இந்த திராவிட பண்ணிகளை வேட்டையாடி ஒழிக்க வந்த புலி நான் இருங்க நான் நான் சொல்றதுக்கு நான் சொல்றது நான் நான் சொல்றதுக்கு அம்மையார் கனிமொழி இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் வன்கொடுமைக்கு அப்போல வாயில் என்ன இருந்தது என்ன இருந்தது எது எது கண்ணியம் சொல்லு என்னை பாலியல் குற்றவாளின்னு நீங்க எப்படி சொல்லுங்க நீங்க நீதிபதியா ஒரு பாலியல் தொழிலாளி அதுக்கு ஆதாரங்களை நான் கேட்டவன் நான் எவ்வளவு பதினைஞ்சு ஆண்டுகள் கண்ணியமா போது நீங்க என்ன புடுங்கினீங்க அவ தான் பொண்ணு அவளுக்கு மனசு இருக்கு அவளுக்கு தான் காயம்பட அவளுக்கு தான் நீதி எங்க வீட்டுல பெண்கள் இல்லை என்னை பெற்ற தாய் இல்ல என் உடன் பிறந்த அட்டாதங்கைகள் இல்லை என்னை நேச்சு நிக்கிற உலகம் முழுமைக்கு என் சொந்தங்கள் இல்லை என்னை உயிரா நேற்று வந்து வாழ்கிற என் மனைவி இல்லை அவளுக்கு எல்லாம் மனசு இல்லை காயம் இல்லை ஒரு சமூகத்தை நேசி நிற்கிற ஒரு மகனை நிச்சு தேனோ அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க உங்களுக்கு எல்லாம் என்ன உங்களுக்கு எல்லாம் தகுதி இருக்கு அரசியல் தலைமையில் பெரிய தலைமையை மிக்க என்னடா அந்த நாட்டை புண்ணியவானம் கண்ணியவானம் ஆண்டுகிட்டு இருக்கீங்க என்ன யோக்கியது இருக்கு என்னை கேள்வி பேசுறது அரசியல் நான் கேட்டதில் உங்களுக்கு கண்ணியம் குறைஞ்சிருச்சுன்னா நீங்க பண்ற செயலுக்கு பேர நீ எப்படி முடிவு பண்ற எப்படி முடிவு பண்ற நீ தெரியுதுல தெரியுது இல்ல நீ எப்படி முடிவு பண்ண பாலியல் குற்றவாளின்னு உன்னை யார் எப்படி பேசுறது வழக்கை தொடுத்தது நான் வழக்கு நடந்துட்டு இருக்குல்ல அதுக்குள்ள ஒரு பாலியல் நீங்கள் அது தொடுக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு கேரளாவில் நேற்று வந்த தீர்ப்பு என்ன ஒரு பெண் சொல்லுவதாலேயே அது அப்படியே உண்மையா இருக்கு நம்புறீங்க கேட்டிருக்க நீதிபதி அவரும் நீதிபதி தானே நீதிபதி தானே அப்புறம் பக்கத்துல தானே இருக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல சொல்லலாம் தம்பி ஆயிரம் பேர் சொல்லலாம் இப்ப நான் நான் உங்க மேல பழி சொல்லவா சொல்லவா சொல்லிட்டு போவா யாரும் சொல்லலாம் அப்படியே ஏற்கனவே விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது நீ எப்படி குற்றச்சாட்ட வைப்ப விசாரணை என் முடிவுல தானே தெரியணும் அதுக்குள்ள ஏன் நீ இந்த குற்றச்சாட்டை வைக்கிற உன் நோக்கம் என்ன நீ என்ன தழுதிய பத்தி பேசுற அருகதை பத்தி பேசுற முத நீங்க தலைமை பண்போட பேசுங்க நடந்துக்குது இந்த நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு இவங்களா வாய் திறந்தது எங்கே அம்மையார் கனிமொழி இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை கொடுமைக்கு நாடங்களும் ஒன்பதாவது படிக்கிற பிள்ளையா நாலு வாத்தியார்கள் சேர்ந்து கற்பிணிய கற்பமாக்குனாங்களா அதுக்கு வாய் திறந்தது தங்கச்சி ஸ்ரீமதியுடைய படுகொலையில அதுல அந்த கொலையில் அந்த சாவுல என்ன அதுக்கு கருத்தென்ன கருத்தென்ன மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை எட்டு பத்து பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சாங்க அதுல உங்க கருத்து என்ன தினந்தோறும் பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகளை ஆசிரியர் தாளர்கள் துன்புறுத்துதல் உங்க கருத்து என்ன கருத்து என்ன தம்பி மூணு வயது குழந்தைய மயிலாடுதூர்ல ஒருத்தன் அது வன்புணர்வு செஞ்சு கண்ணு கட்டி மண்டையில அடிபட்டு கண்ணு சிதைஞ்சு போயிருக்குத அதுல உங்க கருத்து என்ன அப்ப வாயில் என்ன இருந்தது என்ன இருந்தது ஏன்னா இங்க யாரு இல்ல இங்க முன்னாடி நிக்கிறேன் சீமா அதனால நீங்க பேச வேண்டியது வருது நடுங்கிறீங்க என்னை பார்த்து என்னை எதிர்கொள்ள முடியல நான் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு தான் பதிவு இதே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு உண்ணி மாதிரி இந்த ரத்தத்தை இந்த திராவிட பண்டிகை ரத்தத்தை குடிச்சு நிக்கிறீங்க பேச என்ன தகுதி வச்சிருக்கீங்க என்ன தகுதி வச்சிருக்கிறீங்க மும்மணி கொள்கைல காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு என்ன புதிய கல்வி கொள்கைல உங்களுடைய கல்வி உங்களுக்கு நிலைப்பாடு என்ன ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உங்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்கு அங்க கருத்து என்ன இருக்கு கச்சத்தீவு மீட்பல காவிரி நதிநீர் உரிமையில முல்லை பெரியாற்று நீர் உரிமையில் உங்க நிலைப்பாடு கேரளா அங்கிருந்து உங்க குப்பையை கொட்டிட்டு போகுது அதுல உங்க நிலைப்பாடு மலைகளை எல்லாம் வெட்டி கல்குவாரி கற்களா ஏத்துறதுல உங்க நிலைப்பாடு எதுவுமே இல்லை தேசியனங்களின் உரிமைக்கு நிக்காதமே கம்யூனிஸ்டே இல்ல கம்யூனிஸ்டே இல்ல உனக்கு கருத்தன் எங்க இருக்குது கம்யூனிஸ்ட் எங்க இருக்கா அதெல்லாம் கார்பரேட் முதலாளிகள் ஆயிட்டீங்க நீங்க எப்பவும் போல கம்யூனிஸ்டா இருக்கிறது உங்களுக்கு கௌரவம் உங்களுக்கு பெருமை உங்களுக்கு மதிப்பு தேவையில்லாம குறுக்க ஊருக்க வந்து கருத்து சொல்லிட்டு கூடாது எதுல கருத்து சொல்லிருக்கீங்க இதுல சொல்றீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்தில் அப்போ அவங்க வாயில என்ன புண்ணு இருந்ததா புற்று இருந்ததா எங்க போனீங்க கேவலம் நாலு மூணு சீட்டுக்கு போய் நின்றுகிட்ட அத்தனை அநீதி ஆக்கிரமத்தை சாய்த்துக்கிட்டு கள்ளச்சாராய் சாவுல உங்க கருத்து என்ன மயிலாடுதுறை ரெண்டு பேர் சாராயங்காச்ச நான் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகள் தடுத்ததுல வெட்டி கொண்டுட்டானே அதுல என்ன உங்க கருத்து இதே மாதர் சங்கம் பிப்ரவரி இந்த இருபத்தி எட்டுல தொடர்ச்சியாக நடக்கிற இருபத்தி ஆறு இடங்கள்ல பாலியல் கொடுமை நடந்திருக்கு அதை எதிர்த்து போராட வந்த மாதர் சங்கத்தின் முன் எச்சரிக்கை நடவடிக்கை கைது செஞ்சு வச்சதுல உங்க கருத்து என்ன வாய் எங்க இருந்தது ஏன் பேசல வீட்டு காவல கைது பண்ணி வச்சிருந்தாங்க கம்யூனிஸ்ட தோழர்கள் மூத்த தோழர்கள் எல்லாம் அதுல உங்க கருத்த என்ன ஏன் போராட அனுமதிக்கல அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போராட வந்த எண்ணெயை அம்மா சௌமியா அம்மையார் குஷ்பு அவர்களை நீ எதுக்கு தடுத்து போராடவே விடாம பண்ணி உள்ள அரசு குற்றவாளி அரசு குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கு அதனால நீ போராட இதுக்கு வாய்தல் வந்து கருத்து பேசிட்டு இருக்க எத்தனை நாளைக்கு பேசிடுவே வழக்கு நீதிமன்றத்திற்கு வழக்கு முடிவு அப்ப பேசு ஒரு தர பாப்போம் அரசியலா நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு இப்ப நான் கேட்கறது புதிய கல்வி கொள்கையில கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் நிலைப்பாடு இல்ல மும்மொழி உங்க கருத்து என்ன இருக்கா இருக்கா கேவலமா இல்ல அது எதிர்க்கிற கட்சியோட கூட்டணி அது ஆதரிக்கிற வச்சு கூட்டணி இந்த திராவிட பண்ணிகளை வேட்டையாடி ஒழிக்க வந்த புலி நான் குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்காத நீ ஒட்டு ரத்தம் குடிச்சியா தனியா போய் நின்றனும் கருத்து சொல்லிக்கிட்டு கூடாது விளையாட்டு பண்ணிட்டு அலைகிறீங்க நீங்க வா வந்து மலையை பாதுகாக்க வந்து போராடு நிலத்தின் வளத்தை களத்து கம்யூனிஸ்ட் மரியாதை வச்சிருந்தோம் கத்து கொடுத்தவங்க ஒரு மதிப்பு அது சும்மா தேவையில்லாம இதுக்கெல்லாம் ஒரு கருத்து இது கம்யூனிஸ்ட் ஒரு கட்சி இருக்கா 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 எதுக்கு தேவைப்படுது கம்யூனிஸ்ட் சொல்லுங்க எதுக்கு தேவைப்படுது தம்பி கட்சி இந்த நாட்டுக்கு எதுக்கு தேவைன்னு சொல்லுங்க எங்க எந்த மக்களின் பிரச்சனைக்கு போராடி இருக்கு எந்த மக்களின் பிரச்சனை ஆசிரியர் பணிக்கு எழுதிட்டு பதினாலாயிரம் ஆசிரியர் பணி நியமனத்துக்கு காத்திருந்து நான் அப்ப வந்தீங்களா போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களுடைய பிடித்த தொகை தான் போறீங்களா இல்ல இந்த பகுதி நேர ஆசிரியர் முழு முழு இதுக்கு போற பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு பண்ணுங்க அதுக்கு போறீங்களா அதுக்கு வந்தீங்களா அப்புறம் சம வேலை சம ஊதியம்னு சொல்லி போராடும் போது வந்தீங்களா எதுக்கு வந்தீங்க எந்த இடத்துல இந்த மக்களின் பிரச்சனை செவிலியர் போராட்டம் இல்ல வேளாண்குடி மக்களின் போராட்டம் இப்ப கல் இருக்கிற போராட்டத்தை ஐயா நல்லசாமி தொடர்ச்சியா எடுக்கிறாரு அது உழவர் குடிகளின் பிரச்சனை இல்லையா இப்ப மீனவர்கள் ராமேஸ்வரத்துல உன்னா போராடிட்டு இருக்காங்கல்ல அது மக்களின் பிரச்சனை இல்லையா அதுக்கு எங்க போச்சு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் போராட்டம் உங்களுக்கு எங்க இருக்கு பயன்தான் இந்த திருட்டு கூட்டத்தை தவிர வேற ஒரு புதிய அரசியல் ஆற்றல் இந்த நிலத்தில் முளைச்சிடக்கூடாதுங்கிற அச்சம்தான் ஒரு திருடனுக்கு திருடன் பாதுகாப்பா இருப்பான் அதை அண்டி ஒண்டி வாழ்கிறவ எதை எதிர்த்து பேசுவீங்க எந்த கொள்கை எந்த இடத்துல நீங்க திமுகவை எதிர்த்து கருத்து சொல்ற இடத்துல இருக்கிறீங்க தம்பி மல்லிக பூவாலையும் மயில இரகாரையும் வருடி விடுவதல்ல கூட்டணிங்கிறது அது கூட எதுல உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுது எதுல உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுது சார் இவ்வளவு பேசுனீங்க என் வீட்டில் வந்து ஆள் இருக்கும்போது எல்லாரும் இருக்கும் போது எதுக்கு கதவுல அலைப்பானையை ஓட்டணும் அது அவசியமானதா அந்த அலைப்பானை ஓட்டினதோட காவல்துறையின் வேலை முடிஞ்சிருச்சுல கிழிச்சா என்ன அதை வச்சிருந்தா உனக்கு என்ன கிழிச்சதுக்கு எதுக்கு நீ அடிச்சு சீருடை இல்லாத காவலர் இவ்வளவு அடிச்சு இழுத்துட்டு போன அது ஓய்வற்ற ஒரு ஆணுவ வீரர் என் வீட்டில் இருக்கிறவர்கள் அடிச்சு இழுத்துட்டு போற அளவுக்கு ஒரு குற்றம் இல்லையா அதை சிறைப்படுத்துற அளவுக்கு ஒரு குற்றம் இல்லையா இதையெல்லாம் பேசாத கம்யூனிஸ்ட் என்ன கம்யூனிஸ்ட் ஐயா அன்புமணி பேசியிருக்காங்க அம்மா திலகபாமா பாமா பேசியிருக்காங்க இயக்கங்கள் எஸ்டிபிஐ அண்ணன் தடா ரஹிம் அண்ணாமலை தம்பி பேசியிருக்க மத்தவங்க நியாயத்தை பேசு வழக்கு நீதிமன்றத்திற்கு வழக்கு என்ன தீர்ப்பு வருதோ அதுக்கப்புறம் தான் நீங்க பேசணும் விசாரணை இருக்கும்போது நீ எப்படி என்னை குற்றவாளின்னு சொல்லுவ நீ தீர்ப்பு எழுதி படிப்பிய மதிப்பு மிக்க பெரியவர்கள் அந்த மதிப்போட போய் அரசியல் இதுவரை வாய் திறக்காம இப்ப திறக்க வேண்டிய தேவையா வந்தது இத்தனை கேள்வி கேட்டல இதுக்கெல்லாம் வாய் திறக்கல நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஏன் கேள நான் தான் உண்மையிலேயே க मिनिस्टर இவங்க எல்லாம் இவங்க எல்லாம் சொல்றாங்க இவங்க எல்லாம் அது பாாலிகல் அப்படினு இருங்க நான் நான் சொல் நான் சொல்றது நான் சொல்றதுக்கு நான் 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 பேசுகிற பேசுகிற தலைவருக்கு தான் பேசிட்டு பேசுகிற தலைவர் பெருமக்களுக்கு சொல்ற நீங்க தான் சொல்றீங்க வந்து என்ஜாய்மெண்ட் வித் அவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஏதாவது பாசத்துக்கு பிள்ளைய பெறுவானா தேவைனா அவ போயிட்டு அப்படி போயிட்டு இருக்கு இதுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இதுக்கெல்லாம் குடும்பம்னு வாழ்ந்துகிட்டவனா இருப்பானா என்ஜாய்மெண்ட் வித் அவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஐயா இங்கிலீஷ்லயே சொல்றாரு அப்படின்னு சொன்னது யாரு உங்க ஐயா சொன்னாருன்னு இப்ப இருக்கிற ஐயா சொல்றாரு சொல்றாரா இல்லையா சொல்றாரு இப்ப என்ஜாய்மெண்ட் வித் அவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி சொன்னவர் உங்க பெரியார் உன்ன பெரியார தலைவரா ஏற்றுகிறியே அப்ப என்ஜாய்மென்ட் வித்out ரெஸ்பான்சிபிலிட்டில உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன இல்ல அம்மையார் கனிமொளிகும் செத்தாங்க கேக்கு இந்த கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு தான் கேக்குறேன் பெரியார பெரிய தலைக்கு தலையிலே வச்சு கொண்டாடுறீல அவர் சொன்னதுதான் தான் இப்போ அவர் சொன்னத தான் நான் செஞ்சேன்னு வச்சுக்கிறேன் இப்போ எதுக்கு நீ உனக்கு என்ன பிரச்சனை ஆகுது? ஏப்பா உங்க தலைவர் சொன்னத தாப்பா நாங்க கடை பிடிக்கிறோம். அதுல உங்க கறித் என்னப்பா? என்ன என்ன விளையாட்டு பண்றேன் நாங்க திருப்பி நான் பேச ஆரம்பிச்சேன்னு ஆரம்பிச்சு நீங்க வெளியில நடமாட முடியுமான்னு பாரு அமைதியா போங்க அமைதியா போங்க அதை திறக்க விடுறதுக்கு படையை வச்சுக்கிட்டு இருக்கேன் தேர்தல் அரசியல் எனக்கு நாலாம் பட்சம் என் நிலமும் என் வளமும் என் மக்களின் நலமும் தான் எனக்கு முக்கியம் மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்றுமே இல்லைங்கிற மாசத்தின் இப்ப என் மக்களுக்கு என்று ஒரு படை இருக்கு நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி மக்கள் இந்த நிலத்தின் வளத்தை பாதுகாக்கிறது மக்களின் நலத்தை நிலத்தின் வளத்தை யார் கெடுத்தாலும் தடுத்து போராடுற வேலை எங்களோடது இந்த திராவிட கூட்டம் மாதிரியா நாங்கள் வந்தால் துப்பாக்கி சூடு அதில் ஈடுபட்டவருக்கு ரெண்டே மாசத்தில் நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுப்போம் தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என்ன நடந்தது கொடநாடு கொலைக்கு என்ன விசாரணை பொள்ளாச்சி பாலியல் வன்பு அந்த கொடுமைக்கு என்ன விசாரணை அந்த காணொலி இப்ப மறுபடி வெளியிடுவோமா கதறி கதறி அந்த தங்கைகள் துடிச்சதெல்லாம் பார்த்து அப்ப கொந்தளி அப்ப நாங்க வந்தா ரெண்டே மாசத்துல எல்லாத்தையும் தீர்ப்பண்ணு நீதியை நிலைநாட்டுவீங்களே இப்ப மாச்சியை முடிய போகுது அஞ்சாண்டாக போகுது ஏன் ஒன்னும் செய்யல சாத்தான்குளத்துல எல்லாமே சொன்னீங்க எங்க செஞ்சீங்க கொடநாட்டுல கொலை நடந்ததா இல்லையா எல்லாருக்கும் தெரியும் அஞ்சு பேர் செத்தானா இல்லையா செத்தான் யாரோ ஒருத்தன் கொண்டிருக்கான் ஒரு முடி கூட ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாத இடத்தில் ஒரு மணி நேரம் மின்சாரம் எப்படி அணைஞ்சது யார் கேட்டது அதுக்கான விசாரணை இல்லை யார் குற்றவாளி எந்த நோக்கத்துக்காக கொலை நடந்தது இந்த பொள்ளாச்சியில் கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு அதை அதை நிகழ்த்தியவர்கள் யார் பின்னணி ஏன் அது குறித்து விசாரணையே இல்லை எல்லாருடைய கவனமும் இதிலேயே இருக்குதே காரணம் இல்லை என்ன காரணம் சீமா விளங்குதா அப்ப நீ என்னை எதிர்கொள்ள முடியல நான் நிக்கிற உயரம் எட்டுங்கிறான் பதினாறுங்கிறான் பதினாறு முப்பத்தி ரெண்டா என்ன உங்களுக்கு தெரியும் அது ஆகும் பாக்குதானே போறீங்க இருபத்தி முடிவுக்கு வரணும்னு தான் நான் வழக்க தொடுத்தேன் நீங்க அதை விரும்பல இழுக்குறீங்க என்னை அவமானப்படுத்துறது சிதைச்சிருதுன்னு நினைக்கிறீங்க நான் எல்லா மக்களும் என்னை கவனிச்சுட்டு தான் இருக்காங்க நீங்க என்னை சமாளிக்க முடியாம இந்த அவதுரையே சுமத்தி சுமத்தி என்னை வந்து அது என்னை எப்படி சொல்றதுங்க இது சிரமப்படுத்துறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது வாக்குத்தானே போறீங்க நீங்க அது ஒரு முற்று வரும் விரைவில் வரும்